வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா நல்லாவே சமைக்கிறத பார்த்துட்டு மீனாவுடைய சித்தி மகா வந்து, அக்கா நீ ரொம்ப சூப்பராக சமைக்கிற, நீ மட்டும் ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு சமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு மெஸ்ஸு வச்சுன்னு வச்சுக்கோயேன், செமையாக ஓடுங்க்கா அப்படிங்கிறாங்க. நான்லாம் மெஸ்ஸு வச்சா சாப்பிடுவாங்களா அப்படிங்கிறாங்க. அக்கா நிறைய பேர் நல்லாவே சாப்பிடுவாங்க, நீ ரொம்ப சூப்பராக சமைக்கக்கா, சின்ன வயசுலேருந்தே நீ சமைச்சு பழகிட்டக்கா, நாங்கள்லாம் அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நான் படிக்கலை, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள்லாம் அப்படி இல்லை, நல்லா படிச்சிருக்கீங்க, வேலைலாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. அக்கா நாங்கள் என்ன வேலை பார்த்தாலும் எங்களோட மூத்த அக்கா நீ தானே அப்படிங்கிறாங்க. இல்லை வசதின்னு பார்த்தா நீங்கள் பெரிய இடத்தாளுக, நாங்கள் சின்ன இடத்தாளுக தானே அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, மாமா அக்காட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க முத்துக்கிட்ட. உடனே முத்து சொல்கிறாங்க, ஏம்மா வீட்டில் ரொம்ப சூப்பராக சமைப்பா, இதே மாதிரி சமைச்சா எல்லாருக்குமே பிடிக்க தான் செய்யும், ஆனால் அதற்குள்ள முதலீடு எங்கிட்ட இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அம்மா எங்கள் அக்காவுக்கு நாங்கள் எதுவுமே செய்யலை, கல்யாணத்தோட கூட நாங்கள் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். உங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகு தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே வேலை கிடச்சிச்சு, சரியா? கொழுந்தியம்மா ரெண்டு பேரும் உங்கள் ஒய்ஃபுக்கு, அதாவது எங்கள் அக்காவுக்கு நாங்கள் வந்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, அக்கா ரொம்ப கஷ்டப்படுது, நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், பூ வியாபாரத்துக்கு வெயிலில் அப்படி அலையுது, டெக்கரேஷன் வேலை அங்கே இங்கேன்னு போகுது, அது எல்லாம் அக்காவுக்கு பிடிச்சி தான் செய்யுது. ஆனாலும் எங்களுக்குன்னு அக்காவுக்கு ஏதாவது செஞ்சோம் அப்படின்னு ஒரு மன திருப்தி வேணும்ல. நாங்கள் படிக்கும்போது இங்கெல்லாம் வந்துடுவோம், வரும்போது நல்லா அக்கா சமைச்சு கொடுக்கும், வைக்கும், எல்லாம் பண்ணும். எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் அக்கா வந்து சும்மா இருக்காது, ஏதாவது சமைச்சிட்டே இருக்கும். அதனால் அக்காவுக்கு நாங்கள் எதுவும் பண்ணணும்னு நினைக்கிறோம், நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க மாமா, ஒரு கடை எதுவும் பாருங்கள், நாங்களே அட்வான்ஸ் கொடுத்துட்றோம், அங்கே உள்ள பொருட்கள் எல்லாம் வாங்கிடுறோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம்மா, நான் வந்து இப்போ டிரைவிங் தொழில் சொல்லிக் கொடுக்கேன், கார் ஓட்டுறேன், என் வீட்டம்மா ரெண்டு வேலை வச்சுருக்கா, நானும் ரெண்டு வேலை வச்சுருக்கேன், போதும் அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் மாமா, மூணாவது வேலையாக அக்காவுக்கு இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இருக்கட்டும் அப்படிங்கும்போது, நீங்கள் உங்களை நம்பினா பிரயோஜனம் இல்லை மாமா, நான் எங்கள் அப்பாட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு மீனாவோட சித்தப்பாவை கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்பா நான் எவ்வளவோ சொன்னேன் கேட்க மாட்றாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னேன்ப்பா அப்படிங்கிறாங்க. ஓ மெஸ் வைக்கணும்னு சொன்னியா, நல்ல விஷயந்தான், மீனா சமைச்சான்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும், கடை பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாப்பிள்ளைகிட்ட ஃபோனை கொடு அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிங்கிறாங்க. மருமகனே உங்கள் கல்யாணத்தோட என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் சர்க்காரில் வேலைக்கு போகல, அன்னைக்கு நிலைமைக்கு அதை விட்டு என்ன செய்யலை, போதுமான பணமும் இல்லை, நானும் கொஞ்சம் நெரிசலில் இருந்தேன், அதனால் உங்களுக்கு என்னால் செய்ய முடியல, உங்களுக்கு நாங்கள் ஏதாவது செஞ்சுன்னு இருக்கணுங்கிறதுக்காக என் பிள்ளைகள் சொல்லுது, என் பிள்ளைகள் ஆசையை நீங்கள் கெடுக்காதீங்க. என்ன நான் ஒரு வாரத்தில் என்ன ஒரு நல்ல இடத்துல ஒரு கடையை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு நான் சொல்லுதேன், நீங்கள் ஆரம்பிக்கிங்க, உங்களுக்கு பக்கத்துணையாக என் பிள்ளைகள் நாங்கள்லாம் இருப்போம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க.
இந்த மீனாட்ட கேட்குறாங்க முத்து, மீனா சரியாக வருமா அப்படிங்கிறாங்க. ஏங்க எனக்கு என்னமோ தெரியல, நான் எப்பவும் போல தான் சமைக்கிறேன், நீங்கள் தான் ஆஹா ஓஹோங்கிங்க அப்படிங்கிறாங்க. அக்கா உண்மையிலே செமையாக இருக்குக்கா, நீ வீட்டில் எப்படி சமைக்கோ அதே மாதிரி கொடுக்கா, நிறைய பேர் விரும்புவாங்கக்கா. வீட்டில் நம்மளுக்கு வந்து மண்பானையில் சமைப்பல்லக்கா முன்னாடி, அதை மாதிரி சமைச்சு கொடுத்துருன்னு வச்சுக்கோயேங்க்கா, நீ இந்த மாதிரி குழம்புலாம் வச்சுன்னு வச்சுக்கோயேன் செம்மையாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கக்கா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சிரிக்கிறாங்க. உடனே அக்கா நான் போயிட்டு வரோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை உங்கள் மாமாவே கொண்டு விட்டு வருவார் அப்படிங்கிறாங்க. முத்து போய் காரில் விட்டு வராங்க. மாமா அடிக்கடி வாங்க மாமா, நாங்கள் முன்னாடி சின்ன பிள்ளைகளாக இருந்தோம், வர முடியல போக முடியல, இப்போ நாங்கள் எல்லோரும் பெரிய ஆள் ஆகிட்டோம், நீங்களும் வாங்க நாங்களும் வாரோம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே மீனா வந்து மெஸ் ஆரம்பிக்க போகிறாங்கிற விஷயத்த வீட்டில் அண்ணாமலைகிட்ட சொல்லுதாங்க. அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. மீனா உன் சாப்பாடை நாங்கள் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம், இப்போ ஊரே சாப்பிட போகுது, ஊரே கொடுத்து வச்சுது அப்படி இப்படின்ட்டு இருக்கும்போது விஜயா, ஏங்க சும்மையே இந்த மீனா அந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்றா, இப்போ வேறு இந்த நீங்கள் மெஸ் வைக்க போகிறோம் அது வைக்க போகிறோன்னா என்னங்க அர்த்தம் அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா மட்டும்தான் சமைக்கணுமா, மற்றவங்களுக்குலாம் சமைக்க தெரியாதா, நீங்கள் ஆளுக்கு ஆள் சமைச்சு சாப்பிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. ஏங்க இந்த வீட்டில் மற்றவங்களாம் சமைக்க முடியாதுங்க, மீனா தான் சமைக்கணும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, அங்கிள் நாங்கள்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி அங்கிள் பண்ண முடியும், அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது, ஏம்மா உங்களுக்கு ஒரு வகை பிஸ்னஸ் இருக்குன்னா அப்போ மீனா பண்ணுறது என்னது, விளையாட்டு வேலையா, பிஸ்னஸ் தானே, அவங்களுக்கும் வேலை இருக்குது, அவங்களும் பண்ணத்தானே செய்கிறாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தங்க செய்யணுமா. இப்போ ரவிக்கு சமைக்க தெரியும், ஸ்ருதிக்கு சமைக்க தெரியாது, அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணிக்கணும். உனக்கு சமைக்க தெரியும், மனோஜ் தெரியலன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணிக்கணும். முத்து மீனா அப்படி பண்ணணும். 3 பேரும் சுழற்சி முறையில் பண்ணீங்கன்னு வைங்க, அது நல்லாயிருக்கும். ஒரு நாள் வந்து ஒரு டீம் வந்து 2 நாள் எடுத்துக்கிட்டு 6 நாள் ஆச்சு, 7வது நாளாக வந்து விஜயா ஃபுல் பண்ணுவான், கரெக்டாக ஒரு வாரம் ஓடிடும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இதுதான் நம்ம வீட்டை பொறுத்த மட்டும் சரியாக வரும். இல்லையா சமையலுக்கு ஒரு ஆளை வைக்கணும் அப்படிங்கும்போது விஜயா அதுக்கு மட்டும் நான் சம்மதிக்க மாட்டேன், சமைக்க ஆள் போட்டால் அவங்க நம்ம விருப்பத்துக்கு சமைச்சு தர மாட்டாங்க அப்படிங்கும்போது அண்ணாமலை சிரிக்கிறாங்க. ஏங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான், மீனா நீ சொன்ன உடனே அப்படியே பண்ணி தருவா, ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அடுத்தவங்ககிட்ட அதை எதிர்பார்க்க முடியாதுல்ல, சம்பளமே கொடுத்தாலும் நம்ம நினச்ச நேரம் நினச்சி தர மாட்டாங்கல்ல, அது போக நம்பிக்கையாக இருக்காதுல்ல. இவ்வளோ விஷயமும் வந்து மீனாட்ட கிடைச்சாலும் மீனாவை நீ குறைச்சி பேசிக்கிட்டு தான் இருக்க என்ன அப்படிங்கும்போது, எப்பா அம்மாவோட குணம் இதுதானே அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா அம்மாவோட குணம்னுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. எப்பா அதெல்லாம் விடுங்க அம்மா, நீங்கள் சும்மா இருங்க. மெஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த வீட்டில் ஏதாவது சொல்லுவீங்களாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடாது, ஒவ்வொருத்தவங்க பெரிய பெரியவங்கள ஆரம்பிச்சுட்டு மெஸ் நடத்த முடியாமல் மூடிடுறாங்க, உன் பொண்டாட்டிலாம் நடத்தி எப்படி இது பண்ண போகிறாங்க, அதெல்லாம் சரி வராது, நிறைய முதலீடு போடணும் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, முதலீடு நீ போட போகிறதில்ல, நானும் போட போகிறதில்ல, நீங்கள் போடாமல் எப்படிடா வரும் அப்படிங்கும்போது அவங்க சித்தி மக்கள் தான் போட போகிறாங்க. ஓ ஓசியா அப்படிங்கிறாங்க இங்கே விஜயா. ஓசியில் மீனை அவ்வளோ செஞ்சுருக்கான், எங்கள் அக்காளுக்கு நாங்கள் செஞ்சே ஆகணும்னு சொல்லி அவங்க உறுத்தாக என்ன செய்கிறாங்க, செய்கிறாங்க. இதை செய்யக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அவங்க நான் பண்ண தான் செய்வேன்னும் போது என்ன பண்ணுவேன், எங்கள் மாமா வந்து ஃபோன் பண்ணுறேன்னு இருக்கார் அப்படின்ட்டு இருக்கும்போதே முத்து ஒய்ஃபோட வீட்டுக்காரர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, முத்து கடை பார்த்தாச்சு, வாரீங்களா, நீங்களும் மீனாவும் பார்த்துறீங்களா அப்படிங்கும்போது இவ்வளோ அதிரடியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. வாங்கப்பா வரட்டு அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேருக்குமே கடை பிடிச்சி போகுது. பிடிச்சி போனோன்னே அட்வான்ஸில் இருந்து எல்லாமே கொடுத்துட்றாங்க. அவங்க சித்தி மக்கள் பொருள் இறக்கிறதுக்கு என்னென்ன எவ்வளோ வரும் எது வரும்னு சொல்லி அப்பாட்ட கேட்டு அவங்க ஒரு ஆளுக்கு 1 லட்சம் கொடுத்து 2 லட்சம் கொடுத்துருந்தாங்க. உள்ளே அந்த டேபிள் பெஞ்சு எல்லாத்தையுமே இறக்கிருந்தாங்க. எல்லாமே இறக்கி வச்சுட்டு இங்கே வராங்க. அப்பா அட்வான்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணியாச்சு, நாளை கழித்து நல்ல நாள்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்கிறாரு, நாளை கழித்து பால் காய்ப்புப்பா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கும்போது, ஏங்க இவங்க எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு தாங்க நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க, நம்மகிட்ட சொல்லிவிட்டு அவங்க ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறாங்க. எப்பா அம்மா சொல்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை. மீனாவோட சித்தி மக்கள் பரபரப்பாக செய்தாங்க. நம்ம அவங்க பிரியத்தில் பண்ணும்போது நம்ம பண்ணாதங்க வைக்காதங்கன்னு நம்ம சொன்னாலும் சரியாக இருக்காதுல்லப்பா அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படிங்கிறாங்க. அண்ணி என்னைய ரெஸ்டாரண்ட் வைங்க ரெஸ்டாரண்ட் வைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, கடைசியில் நீங்களே மெஸ் வைக்க ஆரம்பிச்சிங்க, நீ உண்மையிலே சூப்பராக இருக்கும் அப்படிங்கும்போது ரவியோட சூப்பராக நீங்கள் சமைப்பீங்க மீனா, நல்லாவே சமைப்பீங்க, நானும் அடிக்கடி உங்கள் மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டுப்பேன். டேய் ரவி எனக்கு ஒரு பைக் வாங்கணும்டா, நான் வந்து போகிற வழி அவங்க ஹோட்டல் வழியாக போய் அப்படி சாப்பிட்டுட்டு அங்கே நான் அங்கே போயிடுவேன் ஸ்டுடியோவுக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் எல்லாமே வந்து அவள் மெஸ்ஸில் போய் தான் சாப்பிட்ணும், வீட்டிலலாம் சமைக்க மாட்டாளா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீனா, இல்லத்த நான் காலையிலே வீட்டில் சமைச்சி வச்சுட்டு தான் போவேன், நான் எப்பவும் போல் இந்த மீனா என்ன செய்வேனோ அதை செய்வேன், நான் பூ வியாபாரமும் பார்ப்பேன், அங்கே மெஸ்ஸும் நடத்துவேன், டெக்கரேஷன் வேலையும் எடுத்து செய்வேன் அப்படிங்கும்போது, ஆமாம் ஆமாம் 10 வேலை ஒரே நேரத்தில் செஞ்சுருப்பேன் அப்படிங்கிறாங்க. அத்தை நினச்சா முடியும் அத்தை, நான் வந்து டெக்கரேஷன் வேலையை எடுத்து செய்கிறேன் தான், நானே போகலனாலும் செல்லில் அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி செய்ய வைக்கலையா, இதே மாதிரி மெஸ்லேயும் நானே போவாட்டில் அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி பண்ண வச்சுருவேன். பூ வியாபாரமும் அப்படி தான் அத்தை, நான் மூணுலேயுமே சாதிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சிந்தாமணிக்கு மேலும் எரிச்சலை ஏற்படுத்துது. இந்த மீனா தொழில் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் முதலீடு இல்லை, அவள் ரொம்ப சங்கடப்படுவா, அவள்கிட்ட ஜெயிச்சிடலான்னு பார்த்தா இவளுக்கு கூடுதலாக ஒரு தொழிலை கொண்டு வரா. அது போக அவளுக்கு ஹெல்ப் பண்ண அவங்க சித்தி மக்கள்லாம் இருக்காங்களா, அதுவும் சர்க்காரில் வேலை பார்க்காங்களா, அவங்களுக்கு அவ்வளோ உதவி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. நேராக அந்த கட்டடத்து ஓனர்கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், மீனாங்கிறவங்களுக்கு நீங்கள் கடை கொடுத்துருக்கீங்க, அவங்கள வேண்டான்னு சொல்லுங்கள், மாதம் மாதம் அவங்களால நிச்சய முடியாது, வாடகையே தர முடியாது, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அன்னாடங்காச்சு, அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு எவ்வளோ வாடகைன்னு நான் தரேன், அந்த கடையை எனக்கு தாங்க அப்படிங்கும்போது அந்த கடைக்காரர் சொல்லுவார், எம்மாங்க பாருங்கள், மனுஷனுக்கு ஒரு வாக்கு தான், வாக்கு கொடுத்தாச்சு, சாவியும் கொடுத்தாச்சு, அவங்க சாப்பாட்டுக்குள்ள பொருளை பூரா இறக்கிட்டாங்க, டேபிள் பெஞ்சிலேருந்து எல்லாம் இறக்கிட்டாங்க, என் பாத்திரம் பண்ண முதற்கொண்டு இறக்கிட்டாங்க. மாதம் மாதம் எங்கள் அக்காட்ட சம்பளம் கேட்கக்கூடாது, நாங்களே உங்கள் அக்கௌண்ட்டில் அனுப்பிடுவோம்னு சொல்லி 2 சர்க்கார் வேலை பார்க்க பிள்ளைய சொல்லிட்டு போகுது. அதனால் ஒன்றும் செய்ய முடியாதும்மா, மீனா வந்து வாடகை கொடுக்க போகிறதில்ல, அந்த பிள்ளைய கொடுக்க போகுது, என்ன விளங்கிட்டா, அதனால் நான் ஒன்றும் பண்ண முடியாது, போயிட்டு வாம்மா அப்படிங்கிறாங்க. விக்கி போய் விஜயா ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சிந்தாமணியம்மா அந்த கடையை எங்களுக்கு கொடுக்கூடாம வாங்கிட்டீங்களா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், அவங்க சித்தி மக்கள் வந்து எவ்வளோ நாள் செலவு பண்ண தயாராக இருக்காங்களா, அதனால் கடையை நான் மீனாவுக்கு தான் கொடுப்பேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இந்த மீனா எல்லாரையும் காக்கா பிடிச்சி வச்சுருக்கா, இந்த வீட்டில் என்னென்னா சுதி ரவியும் பிடிச்சி வச்சுருக்கா, அவங்க இவங்க சொல்லுக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க சித்தி மக்களையும் ஏமாற்றி வச்சுருக்கா. என் வீட்டுக்காரர் கூட என் பேச்சை கேட்க மாட்டேக்காரு, இப்போ மீனா பேச்சையும் இந்த முத்து பேச்சையும் தான் கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் விஜயம்மா அப்படிங்கிறாங்க சிந்தாமணி, நீங்கள் அந்த வீட்டில் வைக்கிற மாதிரி வைக்கணும், அந்த மீனாவையும் முத்தையும் கிள்ளிக்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தலை அப்படின்னா சரியே வராது. அந்த வீட்டில் அவங்களுக்கு வந்து எல்லாரையும் மாதிரி நீங்கள் நடத்துகிறீங்க வைக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை அவங்களுக்கு நான் தங்க கூட ரூம் கொடுக்குறதில்ல, அப்படியாவது இவங்க வெளியே போயிடுவாங்கன்னு பார்த்தேன், அப்படியும் போகலை. ஹாலில் வந்து தூங்குறாங்க வைக்காங்கன்னு சொல்லி அதிலலாம் ஒரு பிரச்சனை கிளப்பி பார்த்தேன், அதுவும் நடக்கலை. அது போக வீட்டில் ஒரு பொருளை காணலைன்னா மீனா வீட்டில் உள்ளவங்க தான் பண்ணாங்க வைக்காங்கன்னு அதெல்லாமே கிளப்பி பார்த்தேன், அப்படியும் அவங்கள வீட்டை விட்டு போகிற மாதிரி இல்லை. நாங்கள் மாடியில் ரூம் கட்டுவோம் ரூம் கட்டுவோம்னு சொல்லிட்டு பணத்தை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு சிந்தாமணி சொல்லுதாங்க, மாடியில் பணம் இருந்தால் தானே வீடு கட்டுவாங்க, அவங்க சேர்த்து வச்சுருக்க பணத்தை நீங்கள் எடுத்துருங்க, அந்த உண்டியலே இல்லாத மாதிரியே காட்டுங்க. காங்கலன்னு வரும்போது வந்து அதில் ஒரு கலகம் வரும், வந்தாச்சுன்னா அப்படின்னாக்கா இந்த வீட்டில் நம்ம இருக்க தேவையில்லை, நம்ம பொருள் இங்கே வச்ச இடத்துல இருக்க மாட்டேக்கு, அதனால் நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படிங்கிற நிலைக்கு அவங்க வருவாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் போக மாட்டாங்க சிந்தாமணி. அவங்க ஏதாவது சீனை போட்டாங்கன்னா இவரே வந்து நான் பணத்தை கொடுக்கேன், எனக்கும் பென்ஷன் வருது, நான் பேங்கில் லோன் போட்டு தரேன்னு சொல்லி கொடுத்துருவாரு. இவங்களும் நல்லாவே ஏமாற்றி மாடியில் ரூம் கட்டிடுவாங்க. ரூம் கட்டிட்டாங்கன்னா அந்த வீட்டை விட்டும் போக மாட்டாங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரில. எனக்கு அப்புறம் இந்த வீட்டை மனோஜுக்கு நான் கொடுத்துடலான்னு பார்த்தா இந்த முத்து மீனாவும் இந்த வீட்டை காலியும் பண்ண மாட்டேங்காங்க. மாடியில் ரூம் கட்டுவோம் ரூம் கட்டுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுபோக அவங்க தொழில் பண்ணதுக்கோ வைக்கிறதுக்கோ காசு சேர்க்கறதுக்கோ பிரச்சனை வரும்னு பார்த்தா எதுவுமே வர மாட்டேங்குது. உங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல சிந்தாமணி அப்படிங்கும்போது, என்ன மாஸ்டர் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே வார்த்தை முதலாகுது. உடனே ஃபோனை வச்சிடுறாங்க. இப்படியா இருக்குது. இப்படி இருக்கும்போது வித்யாவை முருகன் பார்க்க போகிறாங்க. என்ன வித்யா எனக்கு ஃபோன் பண்ணி 4 நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. 4 நாளாக எங்கள் ஊருக்கு போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. எந்த ஊருக்கு போனீங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் பூர்வீக ஊருக்கு போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இங்கே பூர்வீகம் இல்லையா அப்படிங்கிறாங்க. முருகன் நான் வேலைக்காக தான் வந்து இங்கே இருக்கேன், எங்கள் ஸ்கூலில் வந்து 12 வரைக்கும் படித்தேன். படிச்சுட்டு சிட்டியில் படிக்கும் போதே இங்கே வந்துட்டேன். கிட்டத்தட்ட இங்கே வந்து நான் 6-7 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி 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 சரி, உங்கள் வீட்டில் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம விஷயத்தை பற்றி உங்கள் வீட்டில் பேசுனீங்களா அப்படிங்கிறாங்க. பேசினேன். எங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்க சொல்லுதாங்க, அதுக்கு முன்னாடி பையனை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கான்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. வித்யா, என்னை பற்றி எல்லாமே சொல்லிட்டேன். என் கூட படித்தவங்க, அறிஞ்சவங்க, தெரிஞ்சவங்க எல்லா ஃபோன் நம்பரையும் அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அவங்கக்கிட்ட என்னை பற்றி கேட்டுக்கோ வச்சுக்கோன்னு சொல்லிட்டேன். நீ எதுவுமே கேட்கலன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. முருகன், நீங்கள் டைரி எழுத பழக்கம் உண்டா அப்படிங்கிறாங்க. டைரி எழுத பழக்கம்லாம் எனக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் அப்படிங்கிறாங்க. நான் எந்த ஒரு விஷயத்தையும் டைரி எழுதிடுவேன் முருகன். சின்ன வயசுலேருந்து நடந்தது நான் எழுதிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட 12 படிக்கிறதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எழுதிட்டுருக்கேன்னா பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், 12 வரையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நான் டைரி எழுதிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி ரைட்டு, உங்கள் டைரியை கொஞ்சம் கொண்டாங்களேன் அப்படிங்கிறாங்க. முருகன், அதில் எல்லாத்தையும் எழுதியிருப்பேன், என்னை பற்றி நினைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லை வித்யா, உங்களை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு 10 டைரி இருக்குது, 10 டைரியை படிக்கணும்ல அப்படிங்கிறாங்க. எனக்கு எந்த டைரி பிடிச்சிருக்கோ அந்த டைரி எடுத்து படிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையுமே படிங்க, என்னை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட டைரி இல்லை, ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் எல்லா நம்பரும் நீங்கள் கொடுத்து என்னை கேளுங்கன்னு சொல்லும் போது நான் யார்கிட்டையும் கேட்கல தான், உங்களை என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்து யார்கிட்டனாலும் நீ எதை பற்றினாலும் கேளுங்கன்னா நீங்கள் உண்மையிலும் நல்லவராக தான் இருப்பீங்க, நீ ரொம்ப விரும்புகிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து உங்களை சந்தேகப்படுத்த வைக்கிறது சரியாக இருக்காது, உங்கள் வீட்டில் நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, எங்கள் வீட்டில் முதல்ல நான் பேசிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் டைரியை படிக்கட்டுமா எடுத்துகிட்டு போய் படிக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. அது உங்கள் விருப்பம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, எங்கள் வீட்டில் போய் முதல்ல சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வீட்டில் போய் சொல்கிறாரு. வீட்டில் போய் சொல்லிவிட்டு இந்த மாதிரி வித்யா ஊர் இங்கே, அந்த பிள்ளை எனக்கும் பிடிச்சிருக்கு, அந்த பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு, கேளுங்க, விருப்பம் இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அவங்க சொந்தக்காரங்க ஒரு நல்ல நாள் பார்த்து போகலான்டா அப்படிங்கிறாங்க. ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. வித்யாவுக்கு நடந்ததை சொல்கிறாங்க. மறுநாள் அசோசியேட்டு போய் நல்ல நாள் பார்க்குறாங்க. நாளைக்கே பொண்ணு கேட்டு போகலாம் அப்படிங்கும்போது வித்யா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அவங்க வீடு அட்ரஸுக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா வீட்டில் பேசும்போது வித்யா வீட்டில் பயங்கர சந்தோஷம். வித்யா கல்யாணமே வேண்டாம் வேண்டான்னுட்டு இருந்தா இப்போ அவளுக்கு பிடிச்சமான மாப்பிள்ளைய வந்திருக்காங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வித்யா வந்து கல்யாணமே முடிக்காமல் இருந்துருவாளோன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இப்படி பிடிச்சமான மாப்பிள்ளையை எங்களுக்கும் இந்த மாப்பிள்ளை எங்களுக்கு பிடிச்சிருக்கு, முகலட்சணமாக தான் இருக்கார் அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு ரொம்ப விவேகம். அப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே வந்துடுறாங்க. அவங்க ஒரு நல்ல நாள் பார்த்து நாளைக்கு சொல்லிட்டு நேராக சந்தோஷமான செய்தியோடு வித்யாட்ட வராங்க. வித்யாவுக்கு அதுக்கு முன்னாடியுமே ஃபோன் வந்துடுது. வித்யா எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. வித்யாவுக்கும் பயங்கர ஹாப்பி. எங்கள் வீட்டுக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு முருகன், எனக்கும் பிடிச்சிருக்கு. சரி ரைட்டு, அடுத்த கட்டம் நம்ம வந்து கல்யாணம் நாள் தானே வைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அவன் நாள் தான் வைக்க போகிறோம், அதுக்கு முன்னாடி உங்கள் டைரியை ஃபுல்லும் படிச்சிடுறேன், உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நான் அதுக்கு ஏற்றாப்புல நடந்துப்பேன், நம்மளுக்குள்ளே எந்த ஒரியும் வராதில்லை அப்படிங்கிறாங்க. சரி முருகன் இந்த டைரியை வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த பார்சல் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. என்னது அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்டு பிரியாணி கடை வச்சுருக்காங்கள, அந்த பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்போ பிரியாணியா? சரி ரைட்டு, நீங்கள் பேசாமல் 3 நேரமே எனக்கு சாப்பாடே கொடுத்துருங்களேன் முருகன் அப்படிங்கிறாங்க. என்னோடய பாக்கியம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் வேலைக்கு போக வேண்டாமா அப்படின்னு. போகணும் அப்படிங்கிறாங்க முருகன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி பிரியாணி வாங்கி வச்சுக்கிறாங்க. இங்கே 10 டைரி எடுத்துகிட்டு வண்டியில் வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ முருகன் முருகன் சொல்லிட்டு முத்து கூப்பிட்றாரு. என்னண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் ரோட்டில் ரொம்ப நேரமாக விட்டுட்டு மாட்டில் போய்ட்டுருக்க அப்படிங்கிறேன்னா, காதல் வயப்பட்டா நான் எப்படிண்ணே மற்ற சிந்தனையில் இது இறங்குவேன் அப்படிங்கன்னா, என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அண்ணா ஒரு பொண்ணை நான் விரும்பினேன்னு உங்கள்கிட்ட சொன்னோம்லண்ணே, அதெல்லாம் ஓகே ஆயிடுச்சுண்ணே. அவங்க வீட்லேயுமே வந்து பொண்ணு தரேன்ட்டாங்க, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொண்ணை பற்றி முழுமையாக நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பர்ரா, கல்யாணத்துக்கு மட்டும் ஒரு பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோன்னா வாழ்க்கையை நகர்த்துறது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தெரிஞ்சுக்க நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிறானே. நான் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுக்கு டைரி எழுதுகிற பழக்கம் உண்டா, அது வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக நடந்ததாக டைரியில் எழுதி வச்சுருக்கு. அன்னாடு என்ன நடக்குமோ அதை அப்படியே எழுதிருமா, தன்னோட மனசாட்சி கட்டுப்பட்டு எழுதிருமா, அதை வச்சுருக்குது. அதை நான் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டேன்னா அதுக்கேற்றாப்புல இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. டேய் 10 வருஷத்துல எப்படி படிப்பேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் படிச்சிடலானே அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு போய்ட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. ஒவ்வொரு டைரியாக படிக்கிறாரு. ரொம்பவே ஆனந்தமாக இருக்குது. அது எல்லா டைரியிலுமே சொல்லக்கூடியது ஒரே விஷயம், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னால் யாரும் கிடையாது, அது ரோஹிணிங்கிற ஒரு இருக்கக்கூடிய அந்த பொண்ணு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் கல்யாணின்னு வந்துக்கிட்டே இருக்குது. கல்யாணி தான் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படிச்சுக்கிட்டே வராங்க. வரும்போது தன்னுடைய கல்லூரி வாழ்க்கை வருது. அது வந்து அவங்க சிட்டியில் படிக்கிறாங்க, அதான் அதில் குறிப்பிடுறாங்க. அதன் பின்பு தான் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. தங்கியிருக்கும் போது ரோகிணிங்கிற பேரில் மலேசியாவிலேருந்து ஒரு பொண்ணு அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு வந்து இவங்க வித்யாவோடய இருக்கிறாங்க. இப்படியா இருக்குது. அங்கே கிராமத்தில் கல்யாணி இன்றைக்கி ரோகிணின்னு இருக்கக்கூடிய இந்த ரோகிணியோட கடந்த காலங்கள்லாம் முடியுது. அவங்க விருப்பம் இல்லாமல் ஒரு கல்யாணம் நடக்குது, பிள்ளை பிறக்குது. எல்லாம் நடந்த பிறகும் புருஷன் போய் காலமாயிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க அம்மாட்ட சண்டை போட்டு சிட்டியில் வந்து வித்யா கூடவே இருந்துக்கிறாங்க. அப்போ இருக்கும்போது தான் அந்த மலேசியாவில் உள்ள பொண்ணு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவோட சமரசமாகி நேராக மலேசியா போயிடுது. அவங்க தான் பார்லர் வேலை செஞ்சவங்க. அவங்க இடத்துல வந்து இந்த ரோகிணியே மாறிடுறாங்க, ரோகிணியாகவே மாறிடுறாங்க இந்த கல்யாணி அப்படின்னு அந்த கதையை படிச்சுட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்கன்றது. கல்யாணி ரோகிணியாக மாறிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியாக மாறினது வச்சது, அவங்களுக்கு கல்யாணம் ஆனது, ஏமாற்றி கல்யாணம் ஆனது அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லுதாங்க. எல்லா கேரக்டருமே சொல்லுதாங்க. முத்து, மீனா எல்லா கேரக்டருமே சொல்லுதாங்க. இதை படித்து பார்த்துட்டு முருகனுக்கு புல்லரிப்பாயிடுது. இந்த டைரியை கொண்டுட்டு முத்தண்ணன்ட்ட போய் பேசணுமா, முத்தண்ணன் ஃபேமிலியில் இது எல்லாம் வந்த மாதிரி இருக்குது, உண்மையிலே இது முத்தண்ணன் ஃபேமிலி தானா அப்படின்னு சொல்லிட்டு முத்தண்ணனுக்கு கால் பண்ணுறாங்க. முத்து எடுக்கலை. முத்து வெளியூர் ஆஃபர் போயிடுறாரு. மறுநாள் காலையிலே முத்து ஃபோன் அடிக்கிறார். டேய் முருகா, நேற்று கால் பண்ணியிருக்க, எனக்கு வெளியூர் ஆஃபர் நான் போயிட்டேன். என்னப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணே உங்களை சந்தித்து நான் பேசணுண்ணே அப்படிங்கிறாங்க. என்னப்பா உன் ஆள்கிட்ட டைரி வாங்கி அதை படிக்க போகிறோன்னே இப்போ என்கிட்ட பேசணுங்க, என்னப்பா அப்படிங்க. அது சம்மந்தமாக தான் நான் பேசணும் அப்படிங்கிறாங்க. உன் ஆள் சம்மந்தமாக என்கிட்ட பேசணுமா? சரி வாரேன், எங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. அண்ணா நேராக என் வீட்டுக்கு வந்துருங்கண்ணே அப்படிங்கிறாங்க. நேராக முருகன் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே 10 டைரியும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னடா இந்த டைரியில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அண்ணா உங்கள் வீட்டில் ரோகிணின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம், மனோஜோட ஒய்ஃபு அப்படிங்கிறாங்க. என்ன அவங்க ரோகிணி இல்லைண்ணே அப்படிங்கிறாங்க. ரோகிணி இல்லையா, என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே அவங்க ரோகிணி இல்லை, கல்யாணி. இந்த டைரியில் அவங்கள பற்றி எல்லாமே எழுதியிருக்குண்ணே. இவங்க முதல்ல கல்யாணின்னு இருந்தாங்களாம். மலேசியாவிலேருந்து வந்த பொண்ணு அவங்க ஊருக்கு போன பிறகு இவங்க ரோகிணின்னு சொல்லிட்டு எல்லோரையும் ஏமாத்துறாங்களாம். அப்படி ஏமாற்றி தான் உங்கள் வீட்டில் கல்யாணமும் முடிச்சிருக்காங்களாம். அந்த டைரியில் எல்லாமே இருக்குது, நீங்கள் வேணால் படித்து பாருங்கண்ணே அப்படிங்கிறாங்க. படித்து பார்த்துட்டு முத்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. நேராக அந்த டைரி எடுத்துக்கிட்டு முருகனையும் கூப்பிட்டுக்கிட்டு வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா என்ன தான் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது, என்ன முத்து எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. டே முருகா அந்த டைரியெலாம் கொடு அப்படிங்கிறாங்க. டைரியை கொடுக்குறாங்க. வித்யா நீங்கள் எழுதி வச்சது எல்லாத்தையுமே நான் படித்தேன். உங்கள் ஃப்ரெண்டு கல்யாணி கல்யாணின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அப்புறம் அவங்கள ரோஹிணின்னு சொல்கிறீங்களே, அவங்க இவங்க அண்ணனோட ஒய்ஃப் தானே அப்படிங்கிறாங்க. இங்கே வித்யாவுக்கு என்ன பதில் சொல்லணுன்னே தெரில, திருதுன்னு முழிக்காங்க. அது வந்து அது வந்து அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அதான் எல்லாம் எழுதி வச்சுருக்கீங்களே, இவ்வளோ ஏமாத்து வேலை பண்ணியிருக்கீங்கண்ணே அப்படிங்கிறாங்க. வித்யா சொல்கிறாங்க, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை முத்து, நான் எவ்வளவோ அந்த கல்யாணிகிட்ட சொல்லிவிட்டேன், அவள் கேட்கல. நான் தான் ரோகிணி, நான் வச்சது தான் வருஷன்னு சொல்லிட்டு அவள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு மேலே அவன் என் ஃப்ரெண்டை என்னால் ஒன்றும் செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. அப்படியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு ரொம்ப கோபமாக போகிறாரு முத்து. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.